ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போறேன். வாங்க பார்க்கலாம். சிந்தித்து செயல்படுங்கள். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு காட்டுல ஒரு குருகுலம் ஒண்ணு நடந்துட்டு இருந்துச்சு. அதுல குரு வந்து மாணவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்துட்டே இருந்தாரு. அப்ப குரு சொல்றாரு மாணவர்கள் கிட்ட, நம்ம மத்தவங்களுக்கு நல்லதே செய்யணும், நல்லதையே நினைக்கணும், நல்லதே நடக்கும் சொல்லி நம்பணும், எந்த தீயதும் செய்யக்கூடாது, மற்றவர்களுக்கு தீயது நடக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணமும் நினைக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாராம். அப்ப அதுல ஒரு மாணவன் எந்திரிச்சு குரு கிட்ட வந்து ஒரு சந்தேகம் இருக்குன்னு சொல்லி எந்திரிச்சு நின்னு கேள்வி கேட்டாராம். குருவே, நல்லது கெட்டது, நன்மை தீமை இது எல்லாமே வந்து கடவுள் தானே படைச்சாரு, அதுல நல்லது செஞ்சா என்ன, கெட்டது செஞ்சா என்ன? நல்லது மட்டும் செய்யணும்னா கடவுள் நல்லதை மட்டும் உருவாக்கி இருக்கலாமே, இந்த உலகத்துல படைச்சிருக்கலாமே, ஏன் வந்து கெட்டதையும் சேர்த்து படைச்சாரு? அப்ப கெட்டது செஞ்சா என்ன தவறு அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு குரு வந்து எந்த ஒரு பதிலும் சொல்லலையாம். நான் சொல்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டேவும் அன்றைய பாட வேலையை முடிச்சுக்கிட்டாராம். அந்த மாணவன் வந்து என்னடா நம்ம கேட்ட கேள்விக்கு குரு வந்து எந்த ஒரு பதிலும் சொல்லலையேன்னு சொல்லி ஒரு சந்தேகத்தோடயே அன்றைய நாள் போச்சாம். அன்றைய நாள் இரவு வந்து எப்பவுமே இரவு தூங்குவதற்கு முன்னாடி எல்லா மாணவர்களுக்கும் பால் வந்து கொடுப்பாங்களாம். அப்படி அந்த பணியாட்கள் வந்து எல்லாருக்கும் பால் கொடுக்கும் போது எல்லா மாணவர்களுக்கும் இந்த கேள்வி கேட்டார்ல காலையில குரு கிட்ட, இந்த மாணவருக்கு மட்டும் சாணத்தை வந்து கரைச்சு டம்ளர்ல வச்சு அந்த பணியாட்கள்கிட்ட இந்த குரு வந்து கொடுக்க சொல்லியிருப்பார் போல இருக்கு. உடனே இந்த மாணவருக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சாம். அப்ப குரு உட்கார்ந்து இருந்திருக்காரா அந்த அறையில. அப்ப அவர்கிட்ட போய் கேட்டாரா, எல்லா மாணவர்களுக்கும் பால் கொடுத்தீங்க, எனக்கு மட்டும் வந்து சாணத்தை வந்து கரைச்சு அந்த டம்ளர்ல கொடுத்துருக்கீங்க, இது எப்படி சரியாகும், இது எப்படி என்னால கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த மாணவன் கேட்டானா. உடனே குரு வந்து அந்த மாணவருக்கு மட்டும் இல்ல, மற்ற எல்லா மாணவர்களுக்குமே அந்த மாணவன் வந்து காலையில குரு கிட்ட கேட்டான்ல கேள்வி, அதுக்கு வந்து பதில சொன்னாராம். நீ காலையில கேட்டது கேட்டேல, நல்லது கெட்டது, நன்மை தீமை இது எல்லாமே கடவுள் தானே படைச்சாரு, அப்ப நல்லதை மட்டும் படைச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பதில அவர் சொன்னாராம். பாலையும் மாடுதான் கொடுக்குது, சாணத்தையும் மாடுதான் குடிச்சது கொடுக்குது, இதுல நீ எதை குடிச்சா என்னப்பா? அப்ப உன்னோட அந்த ஆறாம் அறிவுக்கு வந்து தெரியுது, சாணம் அப்படிங்கிறது வந்து நம்ம குடிக்க கூடாது, அது வந்து ஒரு உபகரண பொருள், பால் மட்டும்தான் வந்து நம்ம எடுத்துக்கணும், அதுதான் உடலுக்கு நல்லது அப்படிங்கறது வந்து உன்னோட ஆறாம் அறிவுக்கு தெரியுது.
நன்மை தீமை அப்படிங்கிறத வந்து கடவுள் படைச்சதே வந்து நமக்கு வந்து பகுத்தறியும் திறன் இருக்கனாலதான். அந்த ஆறாம் அறிவுங்கிறதே வந்து நம்ம சிந்தித்து செயல்படுவதற்கு தான். அதனால இந்த பிரபஞ்சத்துல நன்மை தீமை நல்லது கெட்டது எல்லாமே இருக்கும். ஆனா மனிதர்களாகிய நாம் தான் வந்து பகுத்து சிந்தித்து சிறந்த முறையில வாழ்க்கை நடத்தணும். அதை தான் வந்து ஒரு நெறிமுறையான வாழ்க்கை, ஒரு கட்டுக்கோப்பான வாழ்க்கை, ஒரு சிறந்த வாழ்க்கைன்னு சொல்லி அந்த மாணவருக்கு அந்த குரு வந்து பதிலளிச்சாராம். அதே போலதாங்க நம்மளும் எந்த ஒரு விஷயத்திலும் நன்மை தீமை எல்லா விஷயத்துலையுமே நம்ம நம்ம ஹேண்டில் பண்ணக்கூடிய எல்லா விஷயமும், நம்ம சர்வை பண்ணக்கூடிய எல்லா விஷயத்துலையும் plus or minus, happy or sad, good or bad, எல்லாமே நன்மை தீமை எல்லாமே கலந்தது தான் வாழ்க்கை. ஆனால் அதில் பகுத்துணர்ந்து எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத வந்து சிந்தித்து நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை சிறக்கும். ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.